இப்போ நீ பார்த்துட்டு இருக்கிறது மாசி பெரியண்ண சுவாமி கோயில். இந்த கோயில் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா நம்ம கொல்லிமலையில தான் இருக்கு. இது இப்போ ஒன்று தொங்கிட்டு இருக்கு பாத்தீங்கன்னா, இது தொங்குறது என்ன தெரியுங்களா? தகடு சீட்டு. அதாவது இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தகடு சீட்டு வந்து நாங்க விற்பாங்க. அந்த தகடு சீட்ல நம்ம என்ன வேண்டுதலுக்கு எழுதியிருந்தாலும் சரி, அதை நம்ம வேண்டி அதை கட்டி விட்டு இருந்தோம்னா கண்டிப்பா நம்ம வேண்டுதல் நிறைவேறும் சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கு. அதே மாதிரி இந்த கோயில், அதாவது இந்த கோயில்ல நம்ம கருப்பசாமி தான் இருக்காரு. ஆஹ் நீங்க தெரியும், பதினெட்டாம் படி ச- கருப்பசாமி இருக்காங்க. அதே மாதிரி பாண்டிமுனி இருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இது பாத்தீங்கன்னா நம்ம வேண்டுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா தகடு சீட்ல நம்ம என்ன எழுதி கட்டிட்டு வந்தாலுமே கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கோயிலோட பாத்தீங்கன்னா நான் நம்ம போய் வீடியோ எடுத்திருக்கோம். அதை நான் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன். அதை போய் செக் பண்ணி பாருங்க. நம்ம யூடியூப் இதாக இருக்கு. அதே மாதிரி டிஸ்பிளே கொடுத்துருக்கேன் யூடியூப் சேனல் நேம். அதில் போய் நீங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் போய் கண்டிப்பா யூடியூப்ல பார்த்தாலே உங்களுக்கு ஃபுல் வீடியோ உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அதில் கண்டிப்பா எல்லா டீட்டெயிலும் நான் சொல்லியிருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு எத்தனை பேர் போயிருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. இந்த கோயில் வேற எங்கேயும் இல்லை, நம்ம கொல்லிமலையில தான் இருக்கு. அதே மாதிரி இந்த கோயில் நான் போனும்போது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துச்சு. அது எல்லாமே நம்ம யூடியூப் சேனல் நான் சொல்லியிருப்பேன். மறக்காம யூடியூப் சேனல் செக் பண்ணி பாருங்க, கமெண்ட்ல கொடுத்துருக்கேன்.